விஜய் வீடு முற்றுகை. என்னங்க அது விஜய் வீடு முற்றுகை? ஏன்னா ஆமாம், காலையில் போலீஸார் வந்து குவிக்கப்பட்டனர், சிஆர்பி வீரர்கள் இருக்காங்க. இவ்வளவையும் தாண்டி நிறைய பேர் போய் முற்றுகை அப்படின்னா நீங்களே ஒன்று யோசனை பாருங்க. நீதி விசாரணை நடந்தால் தான் யார் மேலே தப்புன்னு தெரியும். அதற்கு முன்பே இப்படி ஒரு பதட்டமான சூழ்நிலை, விஜய் மேலே தான் குற்றை குறை, விஜய் தான் காரணம், அவர் லேட்டாக வந்தார், அப்படி வந்தார், இப்படி வந்தார், நிர்வாகிகள் சரியில்லை தொடர்ச்சியாக. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்த், நிர்மல் குமார் ரெண்டு பேர் மேலேயும் ஜாமீனில் வர முடியாத வழக்கு, போலீஸ் தேடப்படும் ஆட்களாக மாறிவிட்டார்கள். இனிமேல் அவர்கள் என்ன செய்ய போவது என்று தெரியவில்லை. தாவாக்கா அப்படிங்கிற ஒரு கட்சியை அப்படியே ஃப்ரீஸ் பண்ணக்கூடிய வேலையில் ஏகப்பட்ட பேர் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு ஆள்கிட்ட சண்டை போட்டால் பரவாயில்ல, பிஜேபி திட்டுறாரு, அதிமுகவும் திட்டுறாரு, திமுகவும் திட்டுறாரு, ஒட்டுமொத்தமாக அந்த சிஸ்டம் சேரும், அதில் மாற்று கருத்தே இல்லை. சிபிஐ விசாரணை வேணும்னு இன்னைக்கு வந்து விஜய் தரப்பு கேட்டிருக்காங்க, நியாயமான கோரிக்கை. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா சிபிஐ மட்டும் சரியாக விசாரிச்சிருவாங்களா நீங்கள் கேட்குறீங்க. யாராவது ஒருத்தரை நம்பி தான் ஆகணும். ஏன்னா சிபிஐயும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடைய அந்த ஏஜென்சிக்கு கீழே தான் வருது. இன்னொரு பக்கம் ஆளுநர் அறிக்கை கேட்டிருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா போலீஸ் மோசன் ஒரு பக்கம், விஜய் மோசன் ஒரு பக்கம். பெரும்பாலும் விஜய் தான் அதுக்கு காரணம்னு சமூக ஊடகங்களில் ஒட்டுமொத்த சிஸ்டமும் வேலை செஞ்சு கொண்டு இருக்கிறது. யாருக்காக வேலை பார்ப்பார்கள், அந்த சிஸ்டம் எப்படி வேலை பார்க்கும்? விஜய் அவர்களும் திரிஷா அவர்களும் வந்து விமானத்தில் தனி விமானத்தில் போகும்போது அதை யார் இந்த அளவுக்கு பெரிய விஷயமாக்குனதுங்கிறது ஊரே அறியும். அப்போ விஜய்ங்கிற ஒருத்தர் பல பேரும் எதிரியாக நினைக்கிறார்கள். ஏன்னா எல்லாரோடைய ஓட்டையும் பிரிக்கிறார். அதையும் தாண்டி இன்னைக்கு வந்து இந்த விஷயத்தை பற்றி பேசும்போது விஜய் வீடு முற்றுகை அப்படிங்கும்போது எடுத்தோடனே நமக்கு எழக்கூடிய முதல் விஷயம் என்னங்க, இவ்வளோ போலீஸ் ப்ரொடெக்ஷன் இருக்குது, எப்படிங்க வீடை முற்றுகையிட முடியும்? ஆமாம், முற்றுகை இப்போ எல்லாரும் சேனல்லையும் ஓடிட்டு இருக்குது. இதே மற்றவர்கள் மீ மற்றவர்கள் தலைவர்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி வந்து முற்றுகை யாராவது இட முடியுமான்னா இல்லை, முற்றுகையெல்லாம் இட முடியாதுங்க. காவல்துறை அனுமதிச்சு அப்படியே துரத்தி விட்டுருவாங்களேங்க, எப்படிங்க முற்றுகையிடும் அப்படின்னா விஜய் தரப்பை ஒரு பதட்டப்படுத்துவது. இன்னொன்று, வெளியில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மக்கள்கிட்ட பாருங்க, விஜய்க்கு எதிராக மக்கள் ஒரு பெரிய கொந்தளிப்பில் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை ஊட்டுவதற்கு. நல்லா யோசனை பாருங்க, இதுக்கு விஜய் மட்டும்தான் காரணமா? மறுபடியும் நம்ம நேற்றே சொன்னோம், இது விசாரணை நடந்தாலும் முடியும். அருணா ஜெகதீசன் கமிட்டி அமைச்சிருக்கீங்க. முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, அருணா ஜெகதீசன் கமிட்டியை ஏன் இவ்வளவு வேகமா அமைச்சாங்கன்னு தெரியலன்னு. ஏன்னா அவர் முன்னாள் முதல்வர், அவருக்கு தெரியும். ஏற்கனவே அருணா ஜெகதீசன் கமிட்டி வந்து